நீங்கள் ஒரு நாள் சாலையில் நடந்து செல்லும் போது மேல் பார்க்கிறீர்கள். வானம் அழகாக நீளமாய் பரவி இருக்கும். இது நாம் தினமும் பார்க்கிறோம். ஆனால் இதை பற்றி நாம் எவ்வளவு அருகில் நின்று யோசித்திருக்கிறோம்? இது உண்மையில் காலியாகாதா? இதன் ரகசியம் என்ன? வானம் ஏன் திருக்குர்ஆனில் பாதுகாக்கப்பட்ட கூரை என்று அழைக்கப்படுகிறது? அறிவியல் கூறும் அதிசய தகவல்களும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருக்குர்ஆன் கூறிய வசனங்களும் அதிக வித்தியாசமில்லை. இன்று நாம் வானத்தின் மறைக்கப்பட்ட உண்மைகளை ஆய்வு செய்ய போகிறோம். இதை நீங்கள் தவறவிடாதீர்கள் இன்ஷா அல்லாஹ். வானம் எப்போதும் நம்மை ஆச்சரியப்படுத்தும் ஒன்றாகவே இருந்துள்ளது. ஆனால் திருக்குர்ஆன் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே வானம் பற்றிய முக்கிய தகவல்களை நமக்கு வழங்கியுள்ளது. திருக்குர்ஆனில் வானம் பாதுகாக்கப்பட்ட கூரை என்று பல இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதோ சில வசனங்கள். அவன் உங்களுக்காக வானத்தை கூரையாக அமைத்தான். வானத்தை நாங்கள் பாதுகாக்கப்பட்ட கூரையாகவே அமைத்திருக்கிறோம். அவன் உங்களுக்காக நிலத்தை உறுதியாகவும் வானத்தை கூரையாகவும் உருவாக்கினான். மேலே உயர்ந்த கூரை. இது வெறும் கவிதை போல் தோன்றலாம். ஆனால் நவீன அறிவியல் வானம் உண்மையிலேயே நம்மை பாதுகாக்கும் ஒரு உறுதியான தடுப்பு என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. இதை மறுக்க முடியாத சான்றுகளுடன் புரிந்து கொள்ள முதலில் சந்திரனும் பூமியும் எப்படி வேறுபடுகின்றன என்பதை பார்ப்போம். சந்திரனிலும் பூமியிலும் சூரியன் ஒரே விதமாக ஒளி வீசுகிறது. ஆனால் சந்திரனில் பகல் நேர வெப்பம் நூற்றி இருபத்தி ஏழு செல்சியஸ் வரை அதிகரி அதிகரிக்கிறது. இரவு நேர வெப்பம் மைனஸ் நூற்றி எழுபத்தி மூன்று செல்சியஸ் வரை குறைகிறது. சந்திரனுக்கும் பூமிக்கும் இடையே முப்பத்தெட்டு லட்சத்து நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தூரமே உள்ளது. ஆனால் பூமியில் மட்டும் சராசரியாக வெப்பநிலை நாற்பது செல்சியஸ் மட்டுமே. ஏன்? இதற்கு என்ன காரணம்? இப்பொழுது வானத்தின் விபத்திலிருந்து தடுக்கும் பல அடுக்குகளை ஆய்வு செய்யலாம். வானம் வெறும் வெற்றிடமாக இல்லாமல் பல அடுக்குகளால் ஆனது. ஒவ்வொரு அடுக்கும் தனித்துவமான வேலைகளை செய்கிறது.
பதினாறு கிலோமீட்டர் உயரம் முதன்மை காற்று அடுக்கு. இது நம்மை சூடாக்கி எரியாமல் பாதுகாக்கும் அடுக்கு. இது சூரிய வெப்பத்தை முக்கால் பங்கு குறைக்கிறது. இதனால் நாம் நிலையான வெப்பநிலையில் வாழ முடிகிறது. இருபது தொடக்கம் முப்பத்தைந்து கிலோமீட்டர் உயரம் வரையான ஓசோன் படலம். இதுதான் நம்மை யூவி புற ஊதா கதிர்களிலிருந்து பாதுகாப்பது. யூவி கதிர்கள் மிகவும் ஆபத்தானவை. இது உயிரணுக்களை அழித்து புற்றுநோய் ஏற்படுத்தும் ஆற்றல் கொண்டவை. ஆனால் ஓசோன் படலம் இந்த ஆபத்தான கதிர்களை நம்மை அடையாமல் தடுக்கிறது. ஐம்பது தொடக்கம் எண்பது கிலோமீட்டர் உயரம் வரையான நடு அடுக்கு. விண்கற்கள் மணிக்கு நாற்பத்தி மூணாயிரம் தொடக்கம் ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை நோக்கி வருகின்றன. சில விண்கற்கள் தொண்ணூற்றி ஆறாயிரம் சதுர மீட்டர் அளவிற்கு பெரியதாக இருக்கும். இது நேராக பூமியை தாக்கினால் பேரழிவே ஏற்படும். ஆனால் நடு அடுக்கு விண்கற்களை தீப்பந்து போல எரித்து சாம்பலாக்கி விடுகிறது. இதனால்தான் நாம் பாதுகாக்கப்படுகிறோம். எண்பது தொடக்கம் ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் உயரம் வெப்ப அடுக்கு. பூமியிலிருந்து வரும் ஒளி ஒளி அலைகள் இந்த அடுக்கால் திருப்பி அனுப்பப்படுகின்றன. இதனால் ரேடியோ, தொலைத்தொடர்பு மற்றும் ஜிபிஎஸ் தகவல் பரிமாற்றம் சாத்தியமாகிறது. இதுவும் வானம் கூரை போல செயல்படுவதற்கான இன்னொரு சான்று. திருக்குர்ஆன் கூறியது போல வானம் பல்வேறு வகைகளில் நம்மை பாதுகாக்கிறது. சூரிய வெப்பத்திலிருந்து பாதுகாக்கிறது, புற ஊதா கதிர்களை தடுக்கிறது, விண்கற்களை எரித்து அழிக்கிறது, தொலைத்தொடர்பு அலைகள் திருப்பி அனுப்புகிறது. இதற்காகவே திருக்குர்ஆன் வானம் பாதுகாக்கப்பட்ட கூரை என குறிப்பிடப்படுகிறது. சுபஹானல்லாஹ். இந்த அறிவியல் உண்மைகள் திருக்குர்ஆனின் வசனங்களை உண்மையாக்குகின்றன. இது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி எழுதப்பட்டது? இது மனிதன் எழுதியதா அல்லது இறைவன் அருளியதா? சிந்தித்துணரும் மக்களுக்கு தெளிவான அத்தாட்சி இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.